அண்ணா அறிவாலயத்தில் அரங்கேறிய தரமான சம்பவம். எம்பிக்களுக்கு டோஸ் விட்ட முதலமைச்சர். அடுத்தடுத்து பறந்த பரபரப்பான உத்தரவுகள். நடந்தது என்ன பார்க்கலாம் இந்த காணொலி வாயிலாக.
மியூசிக். அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்ஸ்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
உலக தமிழர்களுக்கு வணக்கம். இது கிங் டிவி, நான் உங்கள் தமிழ்மாறன். தமிழ்நாட்டில் ஆளும் கட்சியாக இருக்கக்கூடிய திமுக எம்பிக்களுக்கான கூட்டம் நடைபெற்றது அண்ணா அறிவாலயத்தில். முதலமைச்சராகவும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவராகவும் இருக்கக்கூடிய திரு ஸ்டாலின் அவர்கள் பல கேள்விகளையும் அதைத் தொடர்ந்து பல அறிவுறுத்தல்களையும் அந்த கூட்டத்தில் முன்வைத்தார் என்பது பிரதானமாக பார்க்கப்படுகிறது. அவர் எழுப்பிய கேள்வி என்பது, உங்களுடைய தொகுதிகளில் எத்தனை நாட்கள் நீங்கள் இருக்கிறீர்கள், உங்க தொகுதிகளில் உங்களுடைய பணி என்னவாக இருக்கிறது, மக்களுக்கும் உங்களுக்குமான தொடர்பு என்னவாக இருக்கிறது, குறிப்பாக திமுகவை சார்ந்த எம்எல்ஏக்கள், அமைச்சர்கள், திமுக நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் இவர்களெல்லாம் இணைந்து கட்சி பணி செய்யக்கூடிய காலகட்டங்கள்ல உங்களுடைய பங்கு என்னவாக இருக்கிறது, குறைந்தபட்சம் திமுகவை சார்ந்த நிர்வாகத்தோடாவது நீங்க இணைந்து வேலை செய்கிறீர்களா என்பது போன்ற கேள்விகளை முதலமைச்சர் வைத்திருக்கிறார். அப்ப உங்களுடன் ஸ்டாலின் என்கிற ஒரு திட்டத்தை அறிவித்து மக்களை நேரடியாக அரசு அலுவலர்கள் சந்தித்து மக்களுடைய சிக்கல் என்னவாக இருக்கிறது, மக்களுடைய தேவை என்னவாக இருக்கிறது, கல்வி சார்ந்து சரி, மருத்துவம் சார்ந்து சரி, மகளிர் உரிமை தொகை சார்ந்து சரி, வேலைவாய்ப்பு சரி, முதியோர் உதவித்தொகை, இப்படின்னு பல அரசால் கிடைக்க வேண்டிய திட்டங்கள் எவையெல்லாம் தடைப்படுகிறது இந்த ஆட்சியில், பட்டா மாற்றம் தொடங்கி என்னென்ன சிக்கல் இருக்கு, இதையெல்லாம் செய்து தருவதற்கு ஆளுகிற திமுக அரசு பல திட்டங்களை அறிவித்து அதை கட்டமைத்து களத்துல இருக்காங்க. அப்ப அந்த பகுதிகளில் மாவட்ட ஆட்சியர் தொடங்கி எம்எல்ஏ தொடங்கி அமைச்சர் பெருமக்கள் தொடங்கி அந்த கட்சியுடைய நிர்வாகிகள் உட்பட பலரும் களவேலையில் ஈடுபடுகிறார்கள். மக்களுடைய தேவை என்ன என்பதை சரி செய்யக்கூடிய இடத்துல இருக்காங்க. ஆனால் எம்பிக்கள் என்னவாக இருக்கிறார்கள்? உங்களுடைய தொகுதிகளில் எம்பிக்கள் நீங்க செய்த வேலை என்ன? நீங்க எத்தனை முறை மக்களை சந்தித்தீர்கள்?
மக்களிடமிருந்து பெற்ற மனு என்ன, கோரிக்கை என்ன, அதுல எதையெல்லாம் நிறைவேற்றினீர்கள், இதை பற்றின தகவல் தரவு என்ன இருக்கு அப்படின்றத முதலமைச்சர் மிக தெளிவாக கேட்டிருக்கிறார். அதுதான் அங்க பலருக்கு ஒரு பதட்டத்தை ஏற்படுத்தியிருக்கு. இதையெல்லாம் தாண்டி இனி வரும் காலங்கள்ல, இனி இந்த கூட்டம் முடிந்த பிறகு வாரத்தில் நான்கு நாட்கள் உங்களுடைய தொகுதிகளில் எம்பிக்கள் கட்டாயம் இருக்க வேண்டும், மக்களை சந்திக்க வேண்டும், அதிகாரிகளையோடு சந்தித்து பேச வேண்டும், அரசு திட்டங்கள் மக்களிடம் போய் சேர்கின்றனவா என்பதை கவனிக்க வேண்டும். அவங்க தரப்புல குற்றச்சாட்டாக வைக்கப்பட்டது, எம்பிக்கள் தரப்புல குற்றச்சாட்டாக வைக்கப்பட்டது, எம்எல்ஏக்களும் திமுகவை சார்ந்த நிர்வாகிகளும் ஏன் அமைச்சர் பெருமக்களும் கூட அவர்களுடைய பகுதியில் ஏற்பாடு செய்யக்கூடிய அரசு நிகழ்வானாலும் சரி, தொடக்க விழாவானாலும் சரி, கட்சி நிகழ்வானாலும் சரி, எங்களை அழைப்பதே இல்லை அப்படின்றதையும் தாண்டி இன்னும் சில குற்றச்சாட்டை முன் வச்சாங்க. அதையும் முதலமைச்சர் கேட்டுக்கொண்டு இதற்கான தீர்வை தலைமை கழகமும் கட்சியும் நிச்சயம் செய்வோம். தற்போது தேர்தல் இருக்கிறது, இருநூறு தொகுதிகளை கைப்பற்ற வேண்டும் என்கிற முனைப்போடு களத்திலே வேலை செய்கிறோம். இப்ப இந்த சிக்கலை எல்லாம் பேசி பெரிதாக்குவதை விட எல்லோரும் ஒன்று சேர்ந்து களத்தில் வேலை செய்ய வேண்டும். இருநூறு தொகுதிகளை பெறுவதற்கான அனைத்து வேலைகளையும் முடக்கிவிட வேண்டும். இதையெல்லாம் தாண்டி மிக முக்கியமாக பார்க்கப்படுவது இரண்டு வாரம், அதாவது பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை தலைமை கழகத்திற்கு, அதாவது முதலமைச்சருக்கு நீங்க என்னெல்லாம் வேலை பார்த்தீங்க அப்படின்ற ஒரு ரிப்போர்ட்டை கட்டாயம் கொடுக்கணும். நாலு நாள் உங்க தொகுதிகளில் இருக்கணும். இரண்டு வாரத்துக்கு ஒரு முறை ரிப்போர்ட்டை நீங்க கொடுக்கணும். என்னென்ன வேலை பார்த்துருக்கீங்க, என்னென்ன வேலை உங்க கவனிப்புல வந்திருக்கு, இதற்கு என்ன தீர்வு அப்படின்ற ஒரு ரிப்போர்ட்டை நீங்க கொண்டு வந்து கொடுக்கணும் அப்படின்னு முதலமைச்சர் அவர்கள் ஒரு கட்டளையை பிறப்பித்திருக்கிறார். களம் என்னவாக இருக்க போகிறது? இருநூறுக்கு நோக்கி திமுக நகர்கிறது. முதலமைச்சருடைய பேச்சை அமைச்சர் பெருமக்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், எம்பிக்கள் எவ்வாறு செயல்படுத்த இருக்கிறார்கள் என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். வணக்கம், இது கிங் டிவி, நான் உங்கள் தமிழ்மாறன்.
மியூசிக். அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை.
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்ஸ்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.